Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
vijayakanth புரட்சி கலைஞர், அரசியலுக்கு வந்ததுக்கப்புறம் கேப்டன் அப்படிங்கிற பேரில் இருந்தவர். இப்பவுமே அவர் இல்லைங்கிறது நமக்கு ஒரு பெருமையாக தான் இருக்கு. ஏன்னா சின்ன வயசுலேருந்து அவர் படங்களாக பார்த்துட்டோம். அரசியலுங்கிறது கடைசி 15 காலம். ஒருத்தர் கேப்டன் பிரபாகரன், ஒரு மாநகர காவல், ஒரு போலீஸ் கெட்டப்னாலே அவர் தான். அந்த கெத்து, அவருடைய ஸ்டைலு, கருப்பு, மதுரைக்காரர், இப்படி ஒரு மாதிரி ரசிச்சுட்டாங்க மக்கள். அதை வந்து யாருமே மறுக்க முடியாது. அவருடைய மறைவப்போ நம்ம ரெண்டு பேரும் உட்காந்து பேசணும், உங்களுக்கு நினைவு இருக்கும். அவர் இறந்து போன செய்தியை நீங்கள் தான் எனக்கு ஃபோன் பண்ணீங்க, ஏன்னா ஜீவா இந்த மாதிரி இறந்துட்டாங்க செய்தின்னு உடனே நம்ம அதை பற்றிலாம் பேசணும், உங்களுக்கு நினைவு இருக்கும். இப்போ முதலாம் ஆண்டு நினைவு தினம். இதில் இப்போ என்ன இஷ்யூனா, ஒரு பொதுவான தலைவராக அவரை காமிக்கிறாங்க. குரு பூஜை அப்படிங்கிற மாதிரியாக பிரேமலதா அவர்கள் அதை கொண்டு போகிறாங்க. குரு பூஜைங்கிற கான்செப்டை எப்படி புரிஞ்சுக்கிறது? நினைவு தினம்ங்கிறது ஓகே, கலைஞர் நினைவு தினம், பெரியார், அண்ணா, இறந்து போன எல்லாருக்கும் நினைவு தினம் வந்து அரசியல் கடந்து எல்லாரும் மரியாதை செலுத்தணும். இப்போ கூட முதலமைச்சர் வாஜ்பாயோட இதுக்கு கூட மரியாதை செலுத்தினார். சரி, மறைந்து போயிட்டார் ஒரு தலைவர் அப்படின்னு மரியாதை சொன்னார். இப்போ இந்த குரு பூஜை அப்படின்னு ஒரு கான்செப்ட்ல vijayakanth கொண்டு வர்றதை நீங்க எப்படி ரொம்ப சாதாரண நிகழ்வா பாக்குறீங்களா, இல்லை ஏதோ ஒரு நுட்பமான அரசியல் இருக்குன்னு பாக்குறீங்களா?
இதில் நுட்பமும் கிடையாது, அரசியலும் கிடையாது. vijayakanth ஐ வச்சு தான் பிரேமலதா இந்த ஜென்மத்தை ஓட்டி ஆகணும், குடும்பத்தை வந்து ஓட்டி ஆகணும். அதாவது எல்லாமே விதவை தாய்கள், விதவைகள் எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, புருஷன் சம்பாதிச்சு வச்ச சொத்து, புருஷன் வச்ச பேர், வச்சுட்டு போன அண்டா அண்டா குண்டா, இதை வச்சு சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டு இருப்பாங்க ஏழைகள் வீட்டில். அப்புறம் சம்பாதிச்சு சொத்து வச்சு வீடு கீடு கட்டி விட்டு போயிருப்பான் மனைவிக்கு. இல்லைன்னா அரசு ஊழியராக இருந்தால் அவரோட பென்ஷனை வச்சு அந்த குடும்பம் ஓடும். ரைட்டா? பொண்டாட்டி பிள்ளையெல்லாம் அது படித்து அப்புறம் பிள்ளைங்க காப்பாற்றும் அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த இதில் பிரேமலதாவை பொறுத்தளவுக்கு பிள்ளைங்க காப்பாற்றாதுன்றது தெரிஞ்சு போச்சு. அரசியல் நான் சொல்கிறது பொது வாழ்க்கையில் வாழ்வியல் முறையில் கிடையாது. கணவனும் இறந்துட்டாரு, பிள்ளைகளையும் வச்சும் பெரிய அளவுக்கு வர முடியாது. அப்படிங்கும்போது இறந்து போன கணவரை வந்து ஏதாவது ஒன்றா வச்சுக்கிட்டு அதை வச்சு மீதி காலமும் ஓட்டணும் அப்படின்றது பலருடைய இதாக இருக்கும். அதில் பிரேமலதா ஏற்கனவே என்ன அப்படின்னா, அவர் உயிரோடு இருக்கும்போதே என்ன அவரை வைத்து அவரை எப்படியெல்லாம் கஷ்டப்படுத்துச்சுன்னு உங்களுக்கு தெரியும். கொண்டு வந்து அவருடைய தலை கூட நிற்காம இப்படி ஆடிக்கிட்டு இருக்க நேரத்தில் கொண்டு வந்து கட்டி போட்ட மாதிரி சேரோட கட்டி போட்டு பதவி பிரமாணம் எடுத்ததெல்லாம் யாரும் மறக்கவே மாட்டாங்க. மறந்தான்னா அவனை மாதிரி ஒரு கூமுட்டை முட்டாள் எவனுமே இந்த உலகத்தில் கிடையாதுன்னு அர்த்தம். சரியா? நம் vijayakanth என்கிற மனிதர் வந்து மிக நல்ல மனிதர். அவர் வந்து உண்மையிலேயே வந்து அவர் வந்து தமிழர்கள் பாரம்பரியத்தில் ஒன்று இருக்குது, நடுகல் பாரம்பரியம், நடுகல்னு சொல்லி ஒன்று. அந்த நடுகல்ன்றது அங்கங்கே பார்த்துருப்பீங்க, அருவாளை வச்சு தூக்குன மாதிரி ஒரு சின்ன கல் இருக்கும் பல இடங்கள்ல. ஸோ அந்த நடுகல் கான்செப்ட் என்னன்னா, அந்த கூட்டத்தை காப்பாற்றிய ஒரு தலைவன், ஒரு போரில் வெற்றி பெற்று வந்த ஒரு தலைவன், நம்ம எல்லாம் பாதுகாத்த ஒரு தலைவன், அந்த கூட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு தலைவன், அந்த தலைவனுக்கு அவனுடைய நினைவாக ஒரு நடுகல் வச்சு அதை வழிபடுவது வந்து தமிழர்களுடைய பாரம்பரிய வழக்கம். சரியா? ஸோ அந்த வகையில் வந்து அந்த கான்செப்ட் தான் இப்பயும் இருக்குன்ற மாதிரி வச்சுக்கிட்டா கூட vijayakanthுக்கு நடுகல் வைத்து வழிபட வேண்டியவர்கள் திரைத்துறையினர். புரியுதா அவருக்கு? திரைத்துறைக்காக பல அரிய சாதனைகளை செய்திருக்கிறார், பலரை வாழ வைத்திருக்கிறார். திரைத்துறையில் வந்து 3 வேளையும் அவங்க ஷூட்டிங்னாலே நான்வெஜ் கட்டாயம் போட்டாங்கன்னா எல்லாரும் ஒரே தரமான உணவு எல்லாருக்கும் வழங்க வேண்டும்ன்ற மாதிரியான புரட்சியெல்லாம் செய்த ஒரு புரட்சி கலைஞர் தான் vijayakanth. அவருக்கு நடுகள் வைத்து வழிபடுவது கூட தப்பு கிடையாது. ஏன்னா முன்னோர்கள் வழிபாடுன்றதும் நம்ம இது. ஆனால் பிரேமலதா செய்வது என்னன்னா சூழ்ச்சி அரசியல். புருஷன் உயிரோடு இருக்க காலத்துலேயும் அவரை நிம்மதியாக வாழ விடலை, சரியா? அவர் பெரிய ஆள் தான், வாழ விடலை. அவரை வச்சு மார்க்கெட் பண்ணி சம்பாரிச்சுட்டு அவர் பேரை சொல்லி கடன் வாங்கிட்டு பேங்க் லோன் வாங்கிட்டு அதை கட்டாமல் பல வழக்குகள் நிலுவையில் இருக்குது. அப்புறம் வந்து அரசியல் பஞ்சாயத்து பேசி பணம் வாங்குறது, இது பண்ணுறது, பேரம் பேசுறதுன்னு அரசியல் பேரங்களை நகர்த்தி கொண்டிருந்த அந்த லேடி வந்து இப்போ வந்து இவரை வச்சு இந்த லைஃப்பில் நம்ம எவ்வளோ நாள் இருக்குமோ அது வரைக்கும் பொழப்ப ஓட்டணும்ல, அதுக்காக இந்த மாதிரி குரு பூஜை அது இதுன்னு சொல்லி இதை ஒரு பிராண்டாக டெவலப் பண்ணி vijayakanthை வந்து ஒரு பிராண்டாக்கி, vijayakanth இருக்கும்போதே, இப்போ இந்த சமீபத்தில் தான் இறந்துருக்காரு, அவரோட உயிரோடு இருக்கும்போதே அவர் அரசியலிருந்து வெளியேற்றப்பட்டு விட்டார்.
ஒரு உடல்நிலை காரணமாக.
ஜெயலலிதாவால் காரணமாக வெளியேறிவிட்டார். கடைசியில் நடந்த தேர்தலில் 1.5% ஓட்டு கூட அவர் கிடைக்கல.
ஆமாம், இல்லை அந்த மக்கள் நல கூட்டணின்னு போனதுல இருந்தே ஓட் பர்சன்டேஜ் டோட்டலாக அவருக்கு இது.
சிஎம்மாக கொண்டு போய் நிறுத்துறேன்னு சொல்லி அதோடு அவர் குறைஞ்சு டோட்டலாக காலி ஆயிடுச்சு.
அவர் தனியாக நின்று இருந்தா கூட அவருக்கு ஏதாவது
7-8% வந்தார். அவர் உயிரோடு இருக்கும்போதே அரசியலில் மக்கள் அவரை ஒதுக்கி விட்டாங்க. இப்போ இறந்ததுக்கு அப்புறம் ஒரு வருஷம் கழிச்சு 2 வருஷம் கழிச்சு குரு பூஜை நடத்துகிறேன், நடுகல் பூஜை நடத்துகிறேன்னா இது எல்லாமே பிரேமலதாவுடைய வாழ்க்கை பயணத்தில் சொகுசு வாழ்க்கைக்காகவும் அரசியலில் பதவிகளை பிடிக்கணும், நமக்கு ஏதாவது அரசியல் காய் நகர்த்தணும் அப்படின்றதுக்காக செய்யக்கூடியதை தவிர வேறு எதுவுமே கிடையாது.
இல்லை. அவங்க என்ன பிளான் பண்றாங்க, எல்லா தலைவர்களையும் அன்னைக்கு வர வச்சு அவர் ஒரு பொது தலைவர் ஆக்கக்கூடிய ஒரு முயற்சி, அப்படி ஒரு முயற்சியில ஈடுபடுறாங்க
என்ன தலைவராகினாலும் என்ன பண்ணாலும் சரி, அந்த கட்சி vijayakanth அவர்களோடு முடிஞ்சு போச்சு. அவர் என்றைக்கு அடக்கம் செய்தார்களோ அன்னைக்கு அந்த கட்சியை அடக்கம் பண்ணிட்டாங்க.
தேமுதிக கட்சி.
கொடியோடு தான் அடக்கம் பண்ணாங்க அவரை, அதோடு அவர் முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து இனி வந்து அந்த கட்சி மேலேக்கு வராது. ஆனால் இந்த அம்மா இருக்கிற வரைக்கும் புரியுதா உங்களுக்கு? இந்த ஜவு மிட்டாய் விற்கிறவங்களாம் இருப்பாங்க தெரியுமா, வந்து பொம்மை வச்சு டக்கு டக்குன்னு தட்டிக்கிட்டே போட்டு கடைசி தீர போகிற நேரத்தில் 2 பிள்ளைங்க வாட்ச் மிட்டாய் கேட்கும். இருக்கிறது கொஞ்சம் தான் இருக்கும். இழுத்து கட்டி விடுவான். இழுத்து ஒன்றை கட்டி 2 மிட்டாய் ஆக்கிடுவான். ஆக்கி விட்டு சுருட்டி கட்டி கணத்தில் கொஞ்சம் ஒட்டி விட்டுருவான். அந்த மாதிரி இருக்கிறத வச்சு ஜவு மிட்டாய் வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இருக்கிறத இழுத்து இழுத்து கொண்டு போய் நம்ம வாழ்நாளுக்குள்ளே யாரும் நம்மை மிரட்டி விடாமலும் நம்ம காசை அடித்து சம்பாரிச்சு வச்சிருக்க காசை எவனும் பிடிங்கிட்டு போயிடாமல் இருக்கிறதுக்காக அரசியல் நடத்தி கொண்டிருக்கிற ஒரு ஆள் தான் பிரேமலதா. அதுக்கு மத்திய அரசோட கூட்டணியில் இருந்தால் தான் அந்த சென்ட்ரல் தொடர்பான ரைடுகள் ஈடுகள்லாம் வராது. அப்படியே வாழ்க்கையை ஓட்டிக்கலாம். vijayakanthை ஒரு பிராண்ட் ஆக்கி சம்பாரிச்சு போயிட்டுருக்கலாம் அப்படின்றது தான் அந்த அம்மையாரோட.
ஒரு பாஜக பிடியில தான் இருக்கிறாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம், பாஜக வெளியே வந்து அதுக்கு ஏதாவது பஞ்சாயத்து பண்ணி விட்ருவாங்க.
ஆனால் கடந்த எலெக்ஷன்ல அதிமுகவுடன் அவங்க இருந்தாங்க.
அது லோக்கலில் விட்டுருவாங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, பாஜக ஏன் விட்டுட்டாங்கன்னா எப்போ வேணாலும் இழுத்துக்கலான்றது ஒன்று.
சரி, அங்கே போய் இருந்து கொஞ்ச நாளுக்கு.
ஆக இருந்துக்கப்பா கொஞ்ச நாள் அப்படி. அதாவது சில பேர்லாம் பார்ப்பாங்க, இப்போ சில குடும்பத்தில் சொல்கிறேன், அதையும் இதையும் நீங்கள் இது உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். பொண்டாட்டி ரொம்ப தொல்லை இருந்துச்சுன்னா சித்தி வீட்டில் கொண்டு ஒரு வாரம் இருந்துட்டு வாமா, லீவு எதுக்குமா அப்படி. அது இவன் பொண்டாட்டியாக தான் இருக்கும், ஒரு வாரம் கழிச்சு மாறவா போகுது. அதே பொண்டாட்டி தான் சித்தி வீட்டில் இருக்கும் ஒரு வாரம், இல்லை பெரியம்மா வீட்டில் ஒரு வாரம் விட்டு வருவாங்க, தொல்லை தாங்க முடியலன்னு. ஸோ அந்த மாதிரி கதை தான் அரசியலில். இந்த மாதிரி தேமுதிக என்கிற இதை வந்து கொண்டு போய் அது இருக்கட்டும். இப்போ நமக்கு அது யூஸ்லெஸ்ஸு, இருந்தும் பிரயோஜனம் கிடையாது. சில பேர் நினைப்பான், பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டால் நம்ம ஃப்ரைட் ரைஸ் அது இது வாங்கி சாப்பிட்டு நிம்மதியாக இருக்கலாம். மத்தியானம் ஒரு சாப்பாடை எடுப்பு சாப்பாடை வாங்கி ஒரு மீன் வறுவல் வாங்கி நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கத்தை போட்டு நைட்டு ஒரு ஃப்ரைட் ரைஸு லைட்டாக ஏதாவது, நான் சொல்கிறது பால், நீங்கள் தப்பாக நினைக்கிறேன், பால் சாப்பிட்டு படுத்துடலாம்னு நினைப்பான். ஸோ அந்த மாதிரி தான் பிஜேபிக்காரங்க வந்து இதை தள்ளி வச்சிட்டேன். இப்போ கொஞ்ச நாள் இருக்கட்டும், ஒரு 3 மாதம் அந்த மாதிரி போன எலெக்ஷன். ஏன்னா 1% ஓட்டு அதை வச்சு ஒன்றும் பண்ண முடியாது. அதை இப்போ கூட்டணியில் சேர்த்து கர்மாந்திரம், அதுக்கு ஒரு 4 சீட்டை கொடுத்து படுதோல்வி அடைச்சி எதுக்கு?
ஆனால் பாஜக கேண்டிடேட் சரத்குமாரை விட vijayakanth உடைய மகன் வந்து அதிக ஓட்டு வாங்கினாரு.
அதுவே அதே
ராதிகா பாவம் ரொம்ப ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் பண்ணாங்க. சரத்குமார் அவர்கள் அங்க பிரச்சனைலாம் பண்ணல.
சரத்குமாருக்கு ஒன்றும் இல்லைங்க. சரத்குமாருக்கு அந்த ஊரில் என்ன, விருதுநகரில் என்ன சரி, அவர் விருதுநகரில் களமாடுவார்.
விருதுநகர் தானேங்க அவருக்கு.
களமாடினாலும் அங்கே நிறைய நிறையா புரோட்டா கடை இருக்குங்க.
அங்கதான் அவங்களுடைய சமூகம் இருக்கு, நிறைய நம்பினாரு.
அங்கே நிறையா புரோட்டா கடை இருக்குது. விருதுநகர் புரோட்டான்னு மெட்ராஸில் போட்டிங்கன்னா கூட்டம் வருங்க. விருதுநகர்லேயே விருதுநகர் புரோட்டா போட்டிங்கன்னா புரியுதா? போகிற வர இடத்துல என்ன புரோட்டாவும் நெய் புரோட்டாவும் போட்டுக்கிட்டு இருக்க இடத்துல நீங்கள் போய் நடுவில் ஒரு கடையை திறந்தீங்கன்னா உங்கள் கடைக்கு எவன் வருவான்? புரியுதா? அந்த மாதிரி இவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக புளியோதரை கடை போட்டாங்க. Right, okay. ஏன்னா அங்கே குலதெய்வம்லாம் அங்கே தான் இருக்குது, vijayakanthோடைய அவருடைய குடும்ப.
அருப்புக்கோட்டை பக்கமா திருமங்கலம் சைடு
ஆமாம், அந்த ஓட்டு அங்கே தான் வரும் எம்பி ஓட்டில். அதில் அவங்க ஜாதிக்காரர்லாம் பார்த்து சரி அவர் தான் இறந்துட்டார், பையனுக்கு ஏதாவது வழிகாட்டுவோம்,
அது அந்த பகுதி அதிகம் விருதுநகர்ல. விருதுநகர்ல கொஞ்சம் அதிகம் அவங்க.
பையனுக்கு இறக்கம் காட்டுவோம்னு சொல்லி இறக்கம் காட்டினாங்க. அதனால கூட வந்துருச்சு.
இல்லை இப்போ அது இப்போ வந்திருக்கே. அப்போ அதே மாதிரி கணவருக்காக மனைவி கண்ணீர் சிந்தும் போது, என் ஹஸ்பண்டுக்காக குரு பூஜை எடுக்கும்போது கிராமத்துலேருந்து பெண்கள்லாம் வரும்போது
ஹஸ்பண்டுக்கே ஓட்டு போடலையேங்க. என்ன கான்செப்ட்? எங்கள் எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார், செத்ததுக்கு அப்புறம் நான் தான் பொண்டாட்டின்னு அந்த அம்மா வந்துச்சு. அந்த அம்மா ஓட்டு போட்டாங்களா? துரத்தி விட்டாங்களா? ஜெயலலிதாவுக்கு தானே போட்டாங்க. அந்த மாதிரி நீங்கள் பொண்டாட்டியாக இருந்தோன்னா அந்த அவர் சாவுக்கு எப்படி காரணமாக யார் யாரெல்லாம் இருந்தாங்கன்றது மக்கள் மறந்துடுவாங்களா? அவர் எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார் கடைசி காலத்தில், பதவிக்காக அவரை வந்து கையில் சேரில் கூட கட்டி போட்டு இப்படி உட்கார வச்சு பதவி பிரமாணம் ஜெயிச்சது யார், கூலிங் கிளாஸ் போட்டு யார் பண்ணா, இந்த மாதிரியான கொடூரங்களை யாரெல்லாம் பண்ணான்றது மக்களுக்கு தெரியும்ல.
கூலிங் கிளாஸ் போட்டிருப்பார்.
அவங்க வச்சுருவாங்களா?
சான்ஸ் இல்லை.
இப்போ இது ஆனால் இது ஒரு அரசியல் கணக்காக தான் பாஜக தேமுதிக ரெண்டு பிளான்.
அரசியல் தான். அப்புறம் என்ன குடும்ப கணக்காக பார்ப்பாங்க.
முதலமைச்சரையும் கூப்பிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க ஒரு பிளான் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். vijayakanth வச்சு தான் யோசிக்கிறாங்க. அப்போ இந்த 2026
அப்புறம் ரஜினிகாந்தை வச்சாங்க யோசிக்க முடியும், பிரேமலதா vijayakanth வச்சு தான் யோசிக்க முடியும். உங்கள் கட்சி தலைவர் அவர் தானே.
இப்போ 2026 இந்த vijayakanth சிம்பத்திங்கிறது எதுவும் பயன்படுமா?
அவங்களுக்கு பயன்படும். ஏதோ ஒரு அமௌண்ட்டை போடலாம், ஏதோ போகிற வேலைக்கு விலை போகும்ல, ஒன்றுமே இல்லாமல் போகிறதுக்கு ஏதோ பேரம் பேசலாம்ல, ஏதோ பேசலாம், கொடுக்குறத வாங்கிட்டு கட்சியை பரபரப்பாக வச்சுட்டு கூட தம்பி சுதீஷுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம். எத்தனை வந்து வரலாற்றுலேயும் சுதீஷ்லாம் ஜெயிக்க போகிறதே, கவுன்சிலராக கூட ஆக போகிறதில்ல. இருந்தாலும் பலிகடா சுதீஷ் தான். இந்த அம்மா நிற்காது. மகனுக்கு ஒரு சீட்டு, திருப்பி எம்எல்ஏ சீட்டு, சுதீஷுக்கு ஒன்று, சின்ன மகனுக்கு ஒன்று, அப்புறம் கூட வீட்டு வேலை பார்க்க 2-3 பேர் கூட இருப்பாங்க. கட்சியில் ஆரம்பத்தில் இருந்தாங்க, அவர்களுக்கு ஆளுக்கு ஒரு சீட்டு போய் 5 பேர். அப்புறம் குடும்பத்தை நடத்தணும்ல, இந்த மாதிரி ஒரு
இப்போ 2026 தேமுதிக பாஜக அலைன்ஸ் தான் கன்ஃபார்ம். ஏடிஎம்கே இருக்குமான்னு தெரியாது.
இல்லை ஏடிஎம்கே 26ல் என்னன்னா ரெட்டலை வச்சிருக்க ஏடிஎம்கே, பிஜேபி, இது தேமுதிக, தினகரன், சசிகலா இல்லை எல்லாம் ஒரு கூட்டணி. எந்த பக்கம் ரெட்டலை இருக்கோ அந்த பக்கம் போயிடணும்.
ரெட்டை இலை வந்து இபிஎஸ் கையில் இருக்காதுங்கிறீங்களா நீங்கள்?
அது பாருங்கள், பொறுத்திருந்து பாருங்கள். ஒன்று இபிஎஸோட தூக்கணும், இல்லைன்னா இபிஎஸ் கேல ரெட்டலை இருக்காது.
ஸோ பாஜக பிளான் வந்து இரட்டை இலை வித் ஏடிஎம்கே, வெறும் ஏடிஎம்கேல ரெட்டலை வித் ஏடிஎம்கே. அது இபிஎஸ்ஸாகவும் இருக்கலாம், தினகரனாகவும் இருக்கலாம், ஓபிஎஸ்ஸாகவும் இருக்கலாம். அதோட தேமுதிக இவங்களோட பிளான் பண்ணுறாங்க. சீமான்லாம் தனிச்சு தான்,
சீமான்லாம் தனி.
அவரெல்லாம் சேர்த்துக்க மாட்டாங்க. அவர் தனியாக தான் நிற்பார். விஜய் அதிமுக பிளான் தனியாக இருக்கா?
இல்லை விஜய் தனியாக தான். விஜய் தனியாக வச்சு திமுக அட்டாக் பண்ணுறக்கா விஜய்
விஜய் அதிமுக வந்தா எப்படி அதிமுக தேமுதிக vijayakanth கூட்டணி வச்சு ஒரு எதிர்கட்சி அளவுக்கு வந்து பெரிய வெற்றி பெற்றாங்களோ அப்படி திமுகவை மீண்டும் வீழ்த்த முடியும்னு ஒரு யூகத்தை சொல்லிட்டே இருக்காங்க.
அப்படிலாம் நான் விஜய் வந்து முதலமைச்சராகன்னு ஆசைப்படுறாரு, எதிர்கட்சி தலைவர் அதுக்கு ஆகிறார் அவர். ஆனால் டைரக்டாக சிஎம் தான், அமெரிக்கா மாப்பிள்ளையெல்லாம் கிடையாது. கரெக்டாக சிஎம் பிஎம் தான் டார்கெட் போடுறாப்புல. மோடி இருக்கிறதுனால சிஎம்
தனியா நின்று அவ்வளவு பெரிய வாக்கு விழுக்காடு பெற முடியாது.
வருவார். பாருங்க, 26ல் பார்ப்பீங்க.
இரட்டை இலக்க வாக்கு தாண்டிடுவாரா?
தெரியும், அதை தான் வருவார். நீங்கள் 2026ல் பாருங்க.
ஸோ இப்போ vijayakanth குரு பூஜை அப்படிங்கிற விஷயத்துல ஒரு மிகப்பெரிய அரசியல் இருக்கு அப்படின்னு பாக்குறீங்க. அதை தாண்டி ஆனா vijayakanth மீது ஒரு இன்னும் அன்பும் கணிசமும் வச்சிருக்கிறவங்க vijayakanth க்கு ஓட்டு போடுறது இல்லை, அப்படிதானே?
அது வேற, இது வேற. vijayakanth நேசிக்கிறவர்கள் vijayakanth பொண்டாட்டிக்கு ஓட்டு போடுவான்னு எப்படி சொல்ல முடியும்?
அது தனியா பார்க்க. இப்போ அவர் கோயம்பேடுக்கு போறவங்கலாம் ஓட்டு போட மாட்டான்.
கோயம்பேடுக்கு போகிறேன், பஸ் ஸ்டாண்டுக்கும் போவான். இறங்கிட்டோமே இந்த இடத்துல இறக்கி விட்டாங்களேன்னு பார்த்துட்டு வர்றவனு இருப்பான். vijayakanth நேசிச்சு போய் பார்க்குறவனு இருப்பான். vijayakanth மாதிரி ஒரு நல்ல மனிதர்களே அவருக்கு சமாதியை ஒரு நாள் நாள் பார்த்துட்டு வந்துருவோன்றவனு இருப்பான். பல பேர் இருப்பாங்க. அக்கா பிரேமலதாக்கு ஓட்டு போடுவான். ஏன்னா அவன் என்ன லூசாப்பா அந்த மாதிரி தான் இருக்கும். ஏதோ அவர்கள் பொழப்ப ஓடலாம். பிரேமலதா இந்த ஜென்மத்தில் இந்த இன்னொரு 10-20 வருஷத்துக்கு 20-25 வருஷத்துக்கு அரசியல் நடத்திக்கிட்டு பசங்க வளர்ந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு சீட்டு கீட்டு கொடுத்துட்டு ஏதோ தப்பி தவறி ஏதாவது ஒரு கூட்டணியில் ஒரு சீட்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா அதை வச்சு கட்சியை ஓட்டிட்டு அப்படி உருட்டி மிரட்டிட்டு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு சுற்றிட்டே இருக்கும்.
கண்டிப்பாக அந்த குரு பூஜை அப்படிங்கிற கான்செப்ட்டு எனக்கு தெரிஞ்சு கமுதியில தான் நான் கேள்விப்பட்டிருக்கேன். அங்கே தான் நடக்கு, தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே தெரியும், எனக்கு மட்டும் இல்லை. இப்போ புதிதாக இவங்க vijayakanth க்கு ஒரு குரு பூஜை அப்படின்னு உண்டு பண்ணுறாங்க. இதற்கு பின்னால் என்ன இருக்குது? இயல்பாக உருவாகுதா? இதுக்கு பின்னாடி அவர் அரசியல்.
இயல்பாக எங்கே உருவாகும்? இந்த தீப்பொறி திருமுகம்னு சொல்லுவாங்க, இந்த பேர் யாரா வச்சான்னா நானா உருவாக்கிட்டேன்ற மாதிரி இவங்களாம் உருவாக்குறாங்க.
ஆமாம், நெருப்பையும் என்னையும் சம்மந்தப்படுத்திக்கிட்டு தீப்பொறி ஆறுமுகம்னு ஒரு மிகப்பெரிய பேச்சாளர் இருந்தார், மதுரைக்காரர் தான் அவரு.
ஆமாம், இது வந்து தீப்பொறி திருமுகம் அந்த மாதிரி இது யார் ஏற்படுத்துறதுன்னா அந்த அந்த அம்மாவே ஏற்படுத்தி ரெண்டையும் கோர்த்துரும், தீயையும் பொறியையும் கோர்த்து.
குரு பூஜை யார் சொன்னா? மக்களா? நான் தான் உருவாக்கும்.
மக்கள் சொன்னாங்க. எந்த மக்கள்னா நானும் மக்கள் தானே, நான் பெத்த மக்கள் 2 பேர், 2 பசங்க இருக்காங்க, அவங்க சொன்னாங்க.
அவங்களும் சொன்னாங்க.
அவங்களும் மக்கள் தானே, தமிழ்நாட்டு மக்கள் தானே. அவர்கள் சொன்னாங்க, நான் குரு பூஜை வச்சிட்டேன்.
பார்ப்போம், ஒவ்வொரு செயலுக்கு அரசியல்வாதிகளுடைய ஒவ்வொரு விஷயமுத்துக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்கணும், மக்களை ஒரு மறைந்த தலைவர் மீது வைக்கின்ற அன்பை அவர்கள் எப்படியெல்லாம் மாற்ற வாய்ப்பு இருக்கிறது,
எப்படி வியாபாரமாக்குறது, இதை கொண்டு மக்களை அடகு வச்சு எப்படி நம்ம நல்லா வாழ்கிறது, அந்த இதெல்லாம் வந்து பிரேமலதா கை வந்த கலை. ஆனால் மக்களை விட்டு போட மாட்டாங்க. அதான் பிரச்சனை.
அது மக்களை வெளியிலே தெரிஞ்சிச்சு.
1.5% தாண்டாது.
1.5 விழுக்காடு தான், அதான் நீங்கள் வச்சுருக்கீங்க. பார்ப்போம், இன்னும் வருங்காலங்களில் தேர்தல் நெருங்க நெருங்க என்னென்ன திருப்பங்கள் வருது, சுவாரஸ்யங்கள் வருது, எதிர்மறை தாக்குதல், நேர்மறை தாக்குதல், என்னென்ன பல்ட்டிலாம் வரப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். நன்றி.
நன்றி, வணக்கம்.